ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் மத்தியில் இருக்கிறோம். இதை வந்து நம்ம சில பிளானிங்கோடு இருந்து சில அணுகுமுறையை வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை கொஞ்சம் நல்லா நல்லா அமையுங்கிறதுக்காக இப்போ நாம் வந்து ஒரு 10 விதமான விதிமுறைகளை நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த கிறிஸ்டியானிட்டியில் 10 கட்டளைகள்னு சொல்லுவாங்க, மோசேவின் 10 கட்டளைகள்னுட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நாமளும் வந்து ஒரு 10 கட்டளைகள்ங்கிற மாதிரி கூட சின்ன புக்லெட் போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிடுங்க. அந்த 10 விதமான விதிமுறைகள் அது என்ன, இப்போ நம்ம எல்லாத்தையுமே அதை தொகுத்து தான் ஒரு விதிமுறை மாதிரி போட்டிருக்கிறோம். அதில் 1வது விதிமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், அகத்தில் நம்ம குழந்தையாக இருக்கணும், புறத்தில் புறச்செயல்களில் அறிஞனாக இருக்கணும். இதுதான் வந்து 1வது விதிமுறை. அகத்தில் குழந்தையாக இரு, புறச்செயலில் அறிஞனாக இரு. இப்போ நாம் எப்படி இருக்கணும்? ஒரு குழந்தை எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கணும். கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கணும். உங்களுக்கு என்னென்னலாம் எமோஷன்லாம் வந்ததுனாலும், இப்போ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு எமோஷன் வருது, கோபம் வருது, பயம் வருது, வருத்தம் வருது, டென்ஷன் வருது, என்னெல்லாமோ வருதுன்னு வச்சுக்கிடுங்க. எனக்கு இந்த உணர்வுலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அதை ஃபீல் பண்ணுமா? கில்ட்டியாக ஃபீல் பண்ணுமா? நான் தப்பாக ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுமா? எல்லாத்தையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். நம்ம அகத்தை பொறுத்தளவில் நீங்கள் டோட்டலாக எல்லாத்தையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்கள் குழந்தையாக தான் மாறிடுங்க. அப்போ அகத்தை பொறுத்தளவில் ஒரு இன்னசென்ட் சைல்டாக மாறிடுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் வரட்டும், பயம் வரட்டும், வருத்தம் வரட்டும், கோபம் வரட்டும், நீங்கள் உங்களை பொறுத்தளவு குழந்தை தான். ஒரு நேச்சுரலாக இருங்க, இயற்கையாக இருங்க. அறிவு அங்கே யூஸ் பண்ணவே கூடாது. அறிவை கம்ப்ளீட்டாக தூக்கி கீழே போட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னோசென்ட்டாக மாறிடுங்க. ஆனால் செயல்கள் எப்படி இருக்கணும்? செயல்கள் வந்து குழந்தைத்தனமாக இருக்கக்கூடாது. செயல் வந்து ஒரு அறிஞன் செயல்பட்டால் எப்படி செயல்படுவானோ அந்த அறிஞன் அளவுக்கு நீங்கள் செயல்படணும். உங்கள் அறிவு ஒரு அறிவாளியினுடைய செயலுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செயல்கள்லாம் இருக்கணும். எந்த செயல் வந்தாலும் நீங்கள் ஒரு குழந்தைத்தனமாக இருந்துடக்கூடாது. செயலில் வந்து ஒரு அறிஞனாக இருந்து செயல்படுங்க, ஒரு மேதாவியாக இருந்து செயல்படுங்க. இதுதான் வந்து 1வது விதிமுறை. 2வது விதிமுறை, முடிந்ததை எல்லாம் முடித்து கொள்ள வேண்டும், அடுத்தது என்னவென்று முன்னேற வேண்டும்ங்கிறது தான் 2வது அணுகுமுறை. இப்போ நம்ம முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போனதே நம்ம திருப்பி அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இப்படி ஆகி போச்சு அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி சொன்னால் அடுத்தாப்புல செய்கிறதெல்லாம் முடங்கி போயிடும். முடிஞ்சு போனதே நம்ம கட்டி பிடிச்சிட்டு கிடப்போம். இப்போ முடிஞ்சு போனது ஃபிசிக்கலாகவே முடிஞ்சு போச்சு, செயலளவில் முடிஞ்சு போனதெல்லாம் நீங்கள் மனசளவுலேயும் முடிச்சுக்கணும். செயலளவில் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே செய்யறக்கு ஒன்றும் இல்லை, மனசளவுலையும் அதை முடிச்சுக்கணும். அதை பற்றி தாட்டு வந்துன்னா வந்தால் வந்துட்டு போட்டு நாமளாக அதை பற்றி சிந்திக்காமல் இருந்தால் போதும். அப்போ செயலளவில் முடிஞ்சதெல்லாம் மனசளவுலையும் முடிச்சுக்கணும். முடிந்ததையெல்லாம் முடித்து கொண்டு அடுத்தது என்ன, what is next. இப்போ முடிஞ்சு போச்சு, நம்ம என்ன பண்ணோம், அடுத்தாப்புல என்ன பண்ணோம், இப்படி ஆகி போச்சு இப்படி ஆகி போச்சுன்னு சொன்னால் அடுத்தாப்புல செய்கிறதெல்லாம் ஓட்ட விட்டுரும். அதனால் முடிஞ்சதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அடுத்தது என்னவென்று முன்னேற வேண்டும். இதுதான் வந்து 2வது விதிமுறை.
மூணாவது விதிமுறை, நம்ம ஒரு செயலை பண்ணணும். என்ன பண்ணணும்? சில நேரங்களில் சில செயல்களை பண்ணணும்னுட்டு எண்ணம் வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து செய்ய வேண்டாங்கிற எண்ணம் வரும். அப்புறம் செய்யணுங்கிற எண்ணம், செய்ய வேண்டாங்கிற, செய்யணும் செய்ய வேண்டாம்னு இப்படியே ஊஞ்சலாடிக்கிட்டே இருப்போம். செய்யணும்னு கொஞ்ச நேரம் பேசி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்புறம் செய்ய வேண்டாம்னு கொஞ்சம் நேரம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். கடைசியில் ஒன்றும் நடக்காமல் போயிடும். அதனால் ஏதாவது ஒரு முடிவு எடுங்க. ஒன்றும் செய்யணும்னு முடிவெடுங்க, அல்லது செய்ய வேண்டாம்னு முடிவு. இப்படி ஊஞ்சல் ஆடாதுங்க. நீங்கள் செய்யணும்னு முடிவெடுத்த பிறகு மனசு இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும், செய்ய வேண்டாம் வேண்டான்னுட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை நிராகரிச்சிருங்க. அல்லது செய்ய வேண்டானே முடிவு எடுத்துடுறீங்க. அப்போவுமே என்ன சொன்னால் ஒரு மனசில் இன்னொரு மனசு செய்யணும் செய்யணும்னு சொல்லிகிட்டு இருக்கும். அப்போ செய்யணும் செய்யணுங்கிற மனசு நிராகரிச்சிருங்க. ஏதாவது ஒரு முடிவு. சில நேரங்களில் வந்து ரெண்டு முடிவுமே வந்து சரியானதாக இருக்காது. ஏன்னா சூழ்நிலை மெச்சூராக இருக்காது. செய்யணும்னுட்டும் செய்யவும் முடியாது. அதே நேரத்தில் அந்த மேட்டர் கைவிடவும் முடியாது. ஏன்னா ஏதாவது முக்கியமான மேட்டர் அது. ஆனால் செய்கிறதுக்கான சூழ்நிலை மெச்சூராகவும் ஆகலை, செய்கிறதுக்கும் முடியாது. இப்போ இந்த மாதிரி நேரங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ரெண்டு முடிவுக்கும் அப்புறம் மூணாவது ஒரு முடிவு, இந்த மேட்டர் அப்படியே ஒரு 10 நாளைக்கு பெண்டிங்கில் வச்சுருவோம், 10 நாளைக்கு அப்புறம் நீங்கள் மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கிடுவோங்கிற மாதிரி ஒரு மூணாவது முடிவு. செய்யணுங்கிறது ஒரு முடிவு, செய்ய வேண்டாங்கிறது ஒரு முடிவு, சில நேரங்களில் பெண்டிங் வைக்கலாங்கிற ஒரு மூணாவது முடிவு. பெண்டிங்கில் வைக்கணும்னா பிறகு பெண்டிங்கில் வச்சதுக்கு பிறகு மனசு செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஒரு மனசு செய்ய வேண்டாம்னு, ரெண்டையுமே நிராகரிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் பெண்டிங்கில் வச்சாச்சு. மொத்தத்தில் என்னன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து இந்த ஊஞ்சல் ஆடுற வேலையை விட்டுறணும். ஏதாவது ஒரு முடிவு எடுங்க. ஒன்றும் செய்யணும்னு முடிவு எடுங்க, இல்லை செய்ய வேண்டாம்னு முடிவு எடுங்க, இல்லைன்னா பெண்டிங் வைக்கணும்னு மூணாவது முடிவுக்கு போயிடும். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த முடிவு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எதை செஞ்சாலும் நீங்கள் முடிவு எடுத்தால் தான் நம்ம வந்து எனர்ஜியே வரும். முடிவே எடுக்கலைன்னு சொன்னால் எனர்ஜியும் வராது. அதனால் நீங்கள் எதை செய்யணும்னாலும் செய்யணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தான் அது செய்கிறதுக்கான ஆற்றல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் முடிவு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமானது. அதனால் முடிவு எடுக்கிறது எப்படி முடிவு எடுக்கணுங்கிறது இந்த மாதிரி முடிவு எடுக்கணும். அடுத்தாப்புல நாலாவது அணுகுமுறை, இது நம்ம ஏற்கனவே இப்போ தான் பார்த்தோம். எட்டியதை எடு, எட்டாததை கொடு. நமக்கு என்னெல்லாம் முடியுமோ அதை நல்லா செய்வோம். எட்டாதது சிலது இருக்குது, ஃபியூச்சர், அதில் ஒரு செயலினுடைய ரிசல்ட்டு, விளைவு, இதெல்லாம் எட்டாதது இப்போ நமக்கு உடனே கையில் கிடைக்காது. இப்போ அதெல்லாம் இந்த டோட்டல் மைண்டை விட்டுருங்க. எட்டியது நீங்கள் கையில் எடுத்துடுங்க, எட்டாத டோட்டல் மைண்டை விட்டுருங்க. அடுத்தாப்புல அஞ்சாவது அணுகுமுறை, இப்போ நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு வச்சுக்கணும், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். நீங்கள் அதில் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், உங்களுக்கு திறமசாலி, நீங்கள் எந்த வேலையும் அனாயசமாக செஞ்சுருவீங்க. உங்கள் கம்பெனியில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. அதுக்கு என்னன்னு சொன்னால் உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட்டு தேவைப்படுது. ஒரு 10 பேர் தேவைப்படுது. அந்த 10ல் ஒரு ஆளாக நீங்கள் ரொம்ப ஜீனியஸுங்கிறதுனால 10ல் ஒரு தலைமை பொறுப்பில் உங்களை வச்சிடுறாங்க. இப்போ உங்களோட சேர்ந்து பணியாற்றுறதுக்கு இன்னும் 9 பேர் தேவைப்படுது. அதே மாதிரி உங்களை மாதிரி நல்ல திறமசாலிகளாக இன்னும் 9 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ இது என்னன்னு சொன்னால் ஒரு முக்கியமான வேலை, முக்கியமான பணி. உங்களுக்கு வழக்கமாக நீங்கள் வாங்குகிற சம்பளத்தோட 3 மடங்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்ட் முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு 3 மடங்கு சம்பளம். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த 10 பேரையும் தனியாக யாருடைய டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு தனி ரூம், அதுக்கு உங்களுக்காக ஸ்பெஷல் ரூம் ஒன்று, எல்லா வசதிகளோடையும் ஒரு ஸ்பெஷல் ரூம் ஒன்று, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ரூமை ரெடி பண்ணுறாங்க. அதில் அந்த 10 பேரையும் வச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆள், உங்களை சுற்றி இன்னொரு 9 பேர் இருக்கிறாங்க. இந்த 9 பேரும் எப்படின்னு சொன்னால் அவங்க பரம எதிரிகள். உங்களை எப்போ காலை வாரலாம், உங்களை எப்போ என்னதோ உங்களுக்கு எதிராக என்னெல்லாமோ பண்ணலான்னு சொல்லி அதையே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய பரம எதிரிகள் தான் அந்த 9 பேரும். இப்போ அவங்களுக்கு மத்தியில் உங்களால் ஒத்தையில் உட்காந்து வேலை செய்ய முடியுமா? இவன் என்ன பண்ணிடுவானோ அவன் என்ன பண்ணிடுவான்னு சொல்லி உங்கள் கவனம் முழுசும் அங்கே தான் ஓடிட்டு இருக்கும், உங்கள் வேலையில் கவனமே இருக்காது. இப்போ இதே இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த 9 பேரும் உங்கள் பரம எதிரிகள்ங்கிறதுக்கு பதிலாக அந்த 9 பேரும் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கணும். இப்போ உங்கள் வேலை எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். நீங்கள் 3 10 பேர் வேலை செய்யக்கூடிய நீங்கள் ஒரு ஆளே செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அட்மாஸ்பியர் டெவலப் ஆகிடும். இப்போ இது எதுக்காக சொல்கிறதுன்னு சொல்லி சொன்னால், நம்மளை அறியாமலே நமக்கு எப்போவுமே, ஏன்னா நம்ம காலங்காலமாக நம்ம அனிமல் ஒரு காடுகள்லேருந்து வளர்ந்து வந்தவங்க, நமக்கு எந்த நேரத்துலையும் ஆபத்து நமக்கு இருக்கும். அப்போ நம்மளை பாதுகாக்கிறது தான் பிரதானமான ஒரு கேரக்டர். நம்முடைய கேரக்டர்லேயே ஒரு பாதுகாப்பு உணர்வு, செல்ஃப் ப்ரொடெக்ஷன் தான் ஒரு பிரதானமான கேரக்டர். அடுத்தவங்களால நமக்கு ஆபத்து வந்துருமோங்கிற மாதிரி தான் நமக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நாமளாக என்ன பண்ணணும்னு சொன்னால், எல்லாரையுமே நாமளாக வந்து எல்லாரையும் நம்ம நண்பர்களாக கருத வேண்டும். இதுதான் வந்து 5வது அணுகுமுறை. அது இயற்கையாக நம்மள அறியாமல் இருக்கக்கூடிய இயல்பு வந்து எல்லாரையுமே நமக்கு எதிரிகளாக பார்க்குறது தான் நம்முடைய இயல்பு. அந்த இயல்புப்படி இருந்தோம்னா எந்த வேலையுமே நடக்காது. அப்போ நம்ம எல்லாருமே நம்முடைய நண்பர்கள் தான்ங்கிற மாதிரி நாமளாக கற்பிதம் பண்ணிக்கிட்டோம். அப்படி நாமளாக ஒரு முடிவு எடுத்தோம்னு சொன்னால் தான் அது நம்மளை காப்பாற்றும், நம்மளை வந்து நல்ல மனநிலையோடு வச்சுக்கணும். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து சென்னையில் வசிக்கிங்க, ஒரு வாடகை வீட்டில் வசிக்கிங்க. ஒரு 2 கோடி ரூபா லெவலில் ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாங்குறீங்க, ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்குறீங்க நீங்கள். அதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுது. நீங்கள் என்ன சொன்னால் உங்கள் சொந்த கிராமத்துக்கு வந்து கொஞ்சம் பணங்களெல்லாம் ரெடி பண்ணி கையில் 1 கோடி ரூபா கேஷாக எடுத்துக்கிட்டு நீங்கள் சூட் கேஸில் வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுறீங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் தான் போகிறீங்க. நிறைய பேர் நைட்டில் படுத்து தூங்கணும். உங்கள் கூட நிறைய பேர் பிரயாணம் பண்ணுவாங்க. எல்லோரும் வசதி உள்ளவங்க தான். ஆனால் உங்கள் கண்ணுக்கு பார்த்தா எல்லோரும் திருட்டு ஒளி ஒழிக்கிற மாதிரியே தெரியும். யார் நம்ம பணத்தை அடிச்சுட்டு போயிடுவாங்களோங்கிற மாதிரி எல்லாம் திருடர்கள் மாதிரியே தெரியும். எல்லாரும் யாரும் சாதாரண ஆட்கள் மாதிரி தெரியாது, திருடர்களே வந்து உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி. காரணம் என்னன்னு சொன்னால் நம்ம இயல்பு அப்படி தான் இருக்குது. அடுத்தவங்களை வந்து அப்படி தான் கருதுறது தான் நம்முடைய இயல்பு. ஆனால் நாமளாக தான் என்ன பண்ணணும்னு சொன்னால் எல்லோரும் நம்முடைய நண்பர்கள் தான் சொல்லி நாமளாக ஒரு முடிவு எடுத்துக்கணும். அப்படி முடிவு எடுத்தால் மட்டும்தான் நாம் வந்து நிம்மதியாக செயல்பட முடியும். ஒரு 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 சுதந்திரமான மனதோட, ஒரு அமைதியான மனதோடு நம்ம செயல்பட முடியும். ஏன்னா நம்ம என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி எனர்ஜி தான் உங்கள்கிட்ட இருந்து டெவலப் ஆகும். அப்போ நல்ல எனர்ஜி டெவலப் ஆகணும்னு சொன்னால் நல்ல முடிவு எடுத்துக்கிடுங்க. அப்போ எல்லாரும் உங்கள் நண்பர்கள் தான் முடிவு எடுத்து, இப்போ நீங்கள் நண்பர்களையும் முடிவு எடுத்துடுறீங்க. ஆனால் அடுத்தவங்கன்னு பாருங்கள், நிறையா இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லவங்களாக இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய பேர் தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. உறவினர்கள் தொந்தரவு கொடுப்பாங்க, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? இப்போ அவங்களால ஏதாவது ஆபத்து வந்துருமோ அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணிடுவாங்களோன்னு நினைக்க நினைக்க நீங்கள் வீக் ஆகிட்டே போயிட்டே இருக்கு. ஏன்னா ஆபத்தை நீங்கள் வந்து ஆபத்து ஏற்பட்டுருமோ ஏற்படும் நினைக்கும் போது தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்க ஆரம்பிச்சு இப்போ நீங்கள் வீக் ஆகிட்டே போயிடும். இப்போ நீங்கள் வந்து எடுத்துங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அவங்க நமக்கு நண்பர்கள் தான், நாங்கள் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவேன்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி முடிவு, அவங்க என்ன வேணாலும் தப்பு பண்ணட்டும், நமக்கு என்ன வேணாலும் தொந்தரவு கொடுக்கட்டும், நாம் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவோம், நான் நல்லது தான் பண்ணுவேன் சொல்லி நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக மாறிடுவீங்க. அப்போ அடுத்தவங்களை வந்து நமக்கு வேண்டியவங்களாக எடுக்கிறது, நமக்கு நண்பர்களாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உங்களுடைய அணுகுமுறையே மாறிடுது, உங்களுடைய ஹார்மோன்ஸே வேறு மாதிரி மாறிடுது. இப்போ உதாரணமாக நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கீங்க, தெருவில் பிள்ளைகள்லாம் பந்து ஏதோ விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, குழந்தைகள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சில நேரங்களில் என்ன பண்ணுச்சுன்னா அவங்க ஜன்னலில் விழுந்துருது பந்து விளையாடுற பந்து. ஒரு நாள் என்னன்னு சொன்னால் நீங்கள் சத்தம் இதெல்லாம் போட்டு பார்க்குறீங்க, இருந்தாலும் அவங்க கேட்குற மாதிரி தெரில. ஒரு நாள் என்னன்னு சொன்னால் ஒரு பந்து விழுந்து உங்கள் ஜன்னல், கண்ணாடி ஜன்னல் உடஞ்சி போயிடும். ஒரே கோபம் உங்களுக்கு. அந்த பையனுடைய தாப்பனாரை பிடிச்சி நஷ்டஈடு வாங்கி தான் தீரணும்னு சொல்லி கோபாவேசத்தோட வெளியே வாரீங்க. வெளியே வந்து பார்த்தான்னு சொன்னால் அந்த பந்தை அடித்ததை உங்கள் பையன் தானே தரும். இப்போ என்ன பண்ணுவீங்க? உங்கள் பையன் செஞ்ச தப்பா ரைட்டா? தப்பு தானே அது. உங்கள் பையனாக இருந்தாலும் தப்பு தான். ஆனால் உங்கள் பையனை கண்டிக்கிறதுக்கும் அடுத்த பையனை கண்டிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்கள் பையனாக இருந்தாலும் ஒரு உறவு இருக்குது, உறவோடு கண்டிக்கிறோம். அதுக்கு அந்த அந்த உரிமையோட, ஒரு நட்போட, ஒரு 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 அன்பு உரிமையோடு நீங்கள் கண்டிக்கிறீங்க, கண்டிக்க தான் செய்கிறீங்க. ஆனால் எதிரிகள்கிட்ட இப்போ இந்த மாதிரி கண்டிக்க கொஞ்சம் கோபாவேசத்தோடு தான் இருப்பீங்க. அப்போ நம்ம வந்து எதிரிகள் எதிரிகளாக கூட இருக்கட்டும், அவங்களும் நீங்கள் எல்லாருமே நண்பர்களாக பார்க்குறோன்னு சொன்னால் உங்களோட அணுகுமுறையை வேறு மாதிரி மாறிடும். நண்பர்கள்ட்ட சண்டை போடுறது வேறு, எதிரிகள்கிட்ட சண்டை போடுறது வேறு. நண்பராக இருந்தானா தப்பு பண்ணான்னா நீங்கள் ஏதாவது அவர்கிட்ட சண்டை போடத்தான் செய்யணும். நமக்கு வேண்டியவங்க தப்பு பண்ணாங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் வேண்டியவங்க தப்பு பண்ணுறதுக்கும் வேண்டாதவங்க தப்பு பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நமக்கு வேண்டியவங்க நம்ம நண்பர்கள்ட்ட என்ன டீல் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணணும். இப்போ இதை வந்து அஞ்சாவது அணுகுமுறை, அனைவரையும் நண்பர்களாக கருத வேண்டும். இதுதான் அஞ்சாவது அணுகு. ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.